கேட்கும் வரங்களை தரும் முதனை முதுகுன்றீஸ்வரர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ளது முதனை கிராமம். இங்கே பெரியநாயகி உடனாய முதுகுன்றீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. பல சிறப்புமிக்க இந்த சிவன் கோவிலுக்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான சிவனடியார்களும் பக்தர்களும் வந்து சாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். இந்த கோவிலில் மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம், பிரதோஷம் போன்ற விசேஷ தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். இந்த ஆலயத்தை பற்றி பார்ப்போம். தலவரலாறு. கிபி 12ஆம் நூற்றாண்டில் காடவர் கச்சிராயர் என்ற குறுநில மன்னர் முதனை கிராமத்தை ஆண்டு வந்தார். சிவபக்தரான இவர் தினமும் விருத்தாச்சலத்தில் உள்ள விருத்தகிரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கு அருள்பாலித்து வரும் பெரியநாயகி உடனாய பழமலைநாதரை வணங்குவதை வழக்கமாக வைத்திருந்தார். அப்படி வழிபட்ட பிறகே தன்னுடைய அன்றாட ராஜ்ய கடமைகளை ஆற்றி வந்துள்ளார். வயது முதிர்வின் காரணமாக காடவர் கச்சிராயரால் முதனையிலிருந்து விருத்தாச்சலம் சென்று பழமலைநாதரை தரிசிக்க முடியவில்லை. அகில உலகத்திற்கும் ஆதிப்பரம்பொருளாக விளங்கும் ஈஸ்வரனை தரிசிக்க முடியாததால் உறக்கமின்றி கவலையோடு சிவசிந்தனையில் கலங்கி நின்றார். மன்னரின் பக்தியை மெச்சிய விருத்தாச்சலம் பெரியநாயகி உடனுறை பழமலைநாதர் ரிஷப வாகனத்தில் முதனை கிராமத்திற்கு வந்து காடவர் கச்சிராயருக்கு பெரியநாயகி உடனாய முதுகுன்றீஸ்வரராக காட்சி தந்ததாக கூறப்படுகிறது. அப்படி ஈசன் காட்சி தந்த இடத்தில் சிவாலயம் ஒன்று அமைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. அதுவே தற்போது முதனையில் உள்ள முதுகுன்றீஸ்வரர் ஆலயம் ஆகும். இப்படி காடவர் கச்சிராயர் மன்னனுக்கு சிவபெருமான் காட்சி தந்த தினம் தை மாதம் பௌர்ணமி திதி பூச நட்சத்திரம் கூடிய தினத்தில் என்று சொல்லப்படுகிறது. எனவே அன்றைய தினம் தைப்பூச பிரம்மோற்சவ தீர்த்தவாரி இந்த ஆலயத்தில் கொண்டாடப்படுகிறது. இவ்வாலயத்தின் தலவிருஷமாக கொன்றை மரம் இருக்கிறது. இந்த கொன்றை மரம் கடந்த 5 தலைமுறைகளாக அதே அளவில் காட்சி தருவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். ஆலய தீர்த்தமான நன்னீர் குளத்தின் அருகே 3 நிலை ராஜகோபுரத்துடன் இந்த கோவில் கிழக்கு திசை நோக்கி கம்பீரமாக அமைந்துள்ளது. மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி பெரியநாயகி அம்மனும் கிழக்கு நோக்கி முதுகுன்றீஸ்வரரும் காட்சி தருகின்றனர். ஒரே நேரத்தில் ஒரே இடத்திலிருந்து அம்மனையும் அப்பனையும் பக்தர்கள் வணங்கி மகிழ்வது கூடுதல் சிறப்பாகும். இவர்கள் இருவரையும் ஒரு சேர வணங்கும் போது பக்தர்கள் கேட்கும் வரங்களை அவர்கள் தந்தருள்வார்கள் என்பது ஐதீகம். இவ்வாலயத்தின் கருவறை கோஷ்டத்தில் குரு தட்சிணாமூர்த்தி, மகா கணபதி, சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கு உருவ சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்தில் சுப்பிரமணியர், மகாவிஷ்ணு, காசி விஸ்வநாதர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளன. மேலும் மகாதுர்க்கை மற்றும் நவக்கிரகங்களுக்கும் சன்னதிகள் இருக்கின்றன. பொதுவாக சிவன் கோயில்களில் துர்க்கை அம்மனுக்கு தனி சன்னதி அமைவது அபூர்வம். கருவறை கோஷ்டத்திலேயேதான் துர்க்கைக்கு தனி இடம் இருக்கும். ஆனால் இங்கே தனி சன்னதியில் வீற்றிருந்து மகா துர்க்கை அம்மன் அருள்பாலிக்கிறார். இவ்வாலயத்தின் உள்கோபுர வடிவானது ஸ்ரீ மகாமேரு ஸ்ரீ சக்கர வடிவத்தில் ஆதி காலத்திலேயே கட்டப்பட்டுள்ளது. இதன் நடுவே மகாதுர்க்கை பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். அதீத அதிர்வுகளுடன் பேராற்றலை வாரி வழங்கி அருள்பாலிக்கும் இந்த அம்மனின் சன்னதிக்குள் சென்றால் இறை சக்தியால் மனித உடல் ஆட்கொள்வதை எளிதில் உணர முடியும். இந்த துர்க்கையை வணங்குவதன் மூலம் கேட்கும் வரங்களையும் கேட்காத செல்வங்களையும் சேர்த்து பக்தர்கள் பெறுகின்றனர். மகா மண்டபத்தில் மேற்கு நோக்கி காலபைரவர், சூரிய சந்திரர் காட்சி தருகிறார்கள். பெயர் காரணம்: அப்பர், சுந்தரர், வள்ளலார், ராகவேந்திரர் போன்ற அருளாளர்கள் தோன்றிய கடலூர் மாவட்டத்தில் உள்ள விருத்தாச்சலம் அருகே முதனை கிராமம் அமைந்துள்ளது. இப்பகுதி மக்கள் ஆதிகாலத்தில் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவிற்கு முதன் முதலாக நெய் வழங்கி சிவத்தொண்டு புரிந்த காரணத்தினால் இந்த ஊர் முதல் நெய் என்று அழைக்கப்பட்டது. இது நாளடைவில் மருவி முதுநெய் எனவும் தற்போது முதனை எனவும் அழைக்கப்படுகிறது. அமைவிடம்: விருத்தாச்சலம், நெய்வேலி உள்ளிட்ட நகரங்களிலிருந்து முதனை கிராமத்திற்கு அரசு பஸ் இயக்கப்படுகிறது. இதனை பயன்படுத்தி பக்தர்கள் முதுகுன்றீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வழிபடலாம்.